அரண். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் உடையது அரண். உயர்வு அகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவு அரண் என்று உரைக்கும் நூல். சிறுகாப்பின் பேரிடத்ததாகி உருபகை ஊக்கம் அழிப்பது அரண். கொளற்கு அரிதாய் கொண்ட கூழ்த்தாகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அரண். எல்லா பொருளும் உடைத்தாயிடத்துதவும் நல்லாள் உடையது அரண். முற்றியும் முற்றாது எரிந்தும் மறைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். முனை முகத்து மாற்றலர் சாய வினை முகத்து வீறு எய்தி மாண்டது அரண். எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார் கண் இல்லது அரண்.
பகைமேல் தாக்குவார்க்கும் தாங்குவார்க்கும் காப்புடையது அரணாகும். வற்றாத அகழி நீரும் வறள் நிலமும் தொடர்மலையும் அடர்ந்த காடும் ஒரு நாட்டின் காப்பாகும். உயர்ச்சி, அகலம், உறுதி, கடத்தற்கு அருமை என அமைந்த மதிலே சிறந்தது. நுழைவிடம் சிறுத்தும் மதிலகம் பெருத்தும் பகைவர் நெஞ்சழிக்க வல்லதே மதிலாகும்.
பகை கைப்பற்றக் கூடாததாய் உள் உணவு உடையதாய் போரிடக் கூடியதாய் இருப்பதே நல்ல மதிலாம். எல்லா பொருளும் உடையதாய் பகை காக்க வல்ல வீரர்களையும் கொண்டதே கோட்டையாம். நெருக்கியும் தாக்கியும் மனமாற்றி கைப்பற்றக் கூடாததாய் அமைந்ததே சிறந்த காவலாம். பெரும் படையினை சிறுபடையால் எதிர்த்து நிற்கும்படி அமைந்ததே சிறந்த மதிலாகும். களத்தில் பகைவர் சாயவும் மறைவழிகள் பல உள்ளதுவும் பெருமிதம் சார்ந்ததுமே கோட்டையாம். காவல் பல சிறப்புடையதாயினும் செயலாற்றும் திறமற்றவர்க்கு அதனால் பயனில்லை.